வணக்கம் சுக்குர நியூஸ் இங்கே பேசிய மாவட்ட கழக செயலாளர் அவர்களும் நம்முடைய அமைச்சர் அவர்களும் உங்களுக்கு தேர்தல் பணிகள் பற்றி தேர்தல் பொறுப்புகளை பற்றி மிக தெளிவாக எடுத்து சொல்லி இருக்கிறார்கள் நான் ஒவ்வொரு முறையும் பாகமுகவர்களை சந்திக்கக்கூடிய தருணத்திலே மறுபடியும் மறுபடியும் சொல்லக்கூடிய ஒரே கருத்து என்ன என்றால் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக இன்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியாக இருக்கிறதா இல்லை தேர்தல் கமிஷன் தேர்ந்தெடுத்து அங்கே அமர வைத்திருக்கக்கூடிய ஆட்சியாக இருக்கிறதா என்று தெரியாத அளவிற்கு மக்களுடைய மனதிலே சந்தேகங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில்தான் இந்த நாடு இன்று நின்று கொண்டிருக்கிறது ஒவ்வொரு பகுதியிலும் தேர்தல் நடக்கும் போது கருத்து கணிப்புகள் ஊடகம் மக்கள் என்று அத்தனை பேரும் பாஜக அல்லாத ஒரு ஆட்சி அங்கே உருவாகும் என்று கருத்துக்கள் கூடி சொல்லிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே திடீரென்று தேர்தல் முடிவுகள் வெளியிடப்படும் போது வேறு முடிவுகளாக அந்த முடிவுகள் எல்லோருக்கும் அதிர்ச்சி தரக்கூடிய முடிவுகளாக அந்த முடிவுகளே இருப்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் உடைய அநீதியை எதிர்த்து திரு ராகுல் காந்தி தேஜஸ்வி அவர்கள் நடத்தக்கூடிய பேரணியிலே கூட்டங்களிலே கலந்து கொண்டு நாங்களும் இந்த நாட்டின் ஜனநாயகத்தை காப்பதிலே முதன்மையானவர்களாக உங்களோடு துணை நிற்கிறோம் என்று சொல்லக்கூடிய வகையிலே இங்கிருந்து பீகாருக்கு சென்று அந்த கூட்டங்களிலே பேரணியிலே கலந்து கொண்டு வந்திருக்கிறார்கள் அந்த அளவுக்கு இன்னைக்கு நாடு முழுவதும் நாட்டு மக்களையெல்லாம் ஒரு சந்தேகத்தோடு தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழலிலே ஒன்றிய பிஜேபி நம்மை வைத்திருக்கிறது என்ற அந்த புரிதலோடு நாம் இந்த தேர்தலை அணுக வேண்டும் தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி என்பது இந்தியாவிற்கே முன்மாதிரியாக இருக்கக்கூடிய ஆட்சி என்று நாம் நிமிர்ந்து சொல்ல முடியும் நம்முடைய எத்தனையோ திட்டங்களை மற்ற மாநிலங்களிலே இருந்து வரக்கூடிய அதிகாரிகள் அமைச்சர்கள் இங்கே வந்து நம்மிடம் எப்படி இந்த திட்டத்தை இவ்வளவு சிறப்பாக செயல்படுத்துகிறீர்கள் என்று தெரிந்து கொண்டு போகக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு நாளும் புதிது புதிதான திட்டங்களை நாம் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம் அதே போல முதலமைச்சர் அவர்கள் எத்தனையோ தொழில் முதலீடுகளை தமிழ்நாட்டின் கொண்டு வந்து அந்த தொழில் புரட்சியை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் இன்று தமிழ்நாட்டிலே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களில் நாற்பத் இந்தியாவிலேயே நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பெண்கள் தான் என்று சொல்லக்கூடிய பெருமை இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு அதே போல கல்வியாக இருக்கட்டும் தொழில் முதலீடுகளாக இருக்கட்டும் வளர்ச்சி என்ற அந்த விதத்தில் பார்த்தாலும் இன்று தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கே முதல் மாதிரியான ஒரு மாநிலமாக உருவெடுத்திருக்கிறது மக்களை தேடி மருத்துவம் என்ற ஒரு மிக சிறப்பான திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்தார்கள் வீடு தேடி மருத்துவ வசதிகள் சிகிச்சைகள் யார் யாருக்கெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போய் சிகிச்சை எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இல்லையோ அது சிரமமாக இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் வீடு தேடிய மருத்துவ சிகிச்சைகள் அளிக்கப்படக்கூடிய ஒரு திட்டம் இது வளர்ந்த நாடுகளிலே கூட இல்லாத ஒரு திட்டம் அதை தன்னுடைய ஒவ்வொரு சாதனையையும் தானே முறியடிக்கக்கூடிய ஒரு ஆட்சி இருக்கிறது என்றால் அது திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி மட்டும்தான் வீடு தேடி மருத்துவம் வந்தது இப்பொழுது வீடு தேடி உணவுப் பொருட்களை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய தாயுமானவன் என்ற அந்த திட்டத்தின் வழியாக வயது முதிர்ந்தவர்கள் மாற்றுத்திறனாளிகள் யார் யாருக்கெல்லாம் ரேஷன் கடையில் வந்து பொருட்கள் வாங்க இயலாத ஒரு நிலை இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் வீடு தேடி உணவுப் பொருட்கள் ரேஷன் பொருட்களை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு மிக சிறப்பான தாயுள்ளம் இருக்கக்கூடிய ஒரு திட்டத்தை செயல்படுத்தி இருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் இப்படி பட்டியலிட்டு கொண்டு போனால் அந்த பட்டியலுக்கு முடிவே இல்லாத ஒரு பட்டியலாக அவ்வளவு பெரிய பட்டியலாக நம்முடைய சாதனைகள் இருக்கிறது ஆனால் எதிர்கட்சியில இருக்கக்கூடியவர்களுக்கு பத்திரிகை படிக்கிற பழக்கம் தொலைக்காட்சி படிக்கிற பாக்கிற பழக்கம் இருக்கா இல்லையானே எனக்கு தெரியல தெரியலாக மேடையில் போட்டி வைப்பேன் நம்முடைய திட்டங்களை எல்லாம் முழுசா சொல்லிட முடியுமான்னு யாரும் என்னாலையும் முடியாது எம்பிஆாலையும் முடியாத அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏவாலையும் மேடையில் இருக்கக்கூடியவர்கள் இதுக்குன்னு ஒரு லிஸ்ட் பட்டியல் எடுத்து படிக்கணும் ஏன்னா அத்தனை திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்தவுடன் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் செயல்படுத்தி இருக்கிறார்கள் ஆனா கொடுத்த வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றலைன்னு சொல்லி பத்திரிக்கை படிக்காதவங்க சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஒருத்தர் என்னென்ன முதலீடு வந்ததுன்னு நீங்க ஒரு அறிக்கை கொடுக்கணுங்கிறாரு நீங்க நிறைய முதலீட்டாளர் மாநாடு நடத்துறீங்களே முதலீடு வந்ததுன்னு முதல்ல ஒரு ரெண்டு பேரை சொல்லுங்க போதும் அது கூட வரல ஆனா நாலு வருடம் தமிழ்நாட்டுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி போய் தூங்கிட்டு தேர்தல் வந்தது உடனே எழுந்து மக்களை பார்க்க வருகிறார்கள் சுற்றுப்பயணம் செய்கிறார்கள் மக்களுக்கு மக்களுக்கு அவங்க யாருன்னே மறந்துருச்சு மறந்தா பரவாயில்ல அவங்க கட்சிக்காரங்களுக்கே மறந்துட்டு புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு இவர் எங்க தலைவர் இல்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அதனால பல குழப்பங்கள் இதுல திடீர்னு வேற சில பேர் வந்து எப்படி பேசக்கூடாதோ எப்படி ஒரு முதலமைச்சரை விழிக்க கூடாதோ மூத்தவர்களை எப்படி பேசக்கூடாதோ அதுதான் தன்னுடைய பாணி என்று நிரூபித்துக் கொண்டிருக்க கூடிய சில பேருக்கு வரக்கூடிய தேர்தலிலே தமிழ்நாட்டு மக்கள் சரியான பாடத்தை சொல்லி தருவார்கள் அதனால் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் மக்கள் தன்னுடைய எதிர்காலத்துக்கு தன்னுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கு எந்த ஆட்சி ஒரு நல்ல ஆட்சியை வழங்கும் என்பதை புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த தேர்தலிலே உங்களுடைய பொறுப்பு தான் மிக முக்கியமான பொறுப்பு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் பல தேர்தல்கள் தேர்தல் கமிஷனை வச்சே வெற்றி பெற்று இருக்கக்கூடிய தேர்தல்கள் என்பதை வரக்கூடிய பல தரவுகள் பல டேட்டா வச்சு ஒரே பில்டிங்ல ஐயாயிரம் பேர் இருக்காங்க ஒரே வீட்டுல நூற்று கணக்கானவர்கள் இருக்காங்க அந்த வீட்டுல போய் பார்த்தா அவங்களுக்கு இருக்க ரெண்டே பேர் தான் இருக்காங்க அந்த வீட்டுல ஆனா அந்த அட்ரஸ்ல கிட்டத்தட்ட எண்பது பேருக்கு மேல பதிவு செய்யப்பட்டு இருக்கிறார்கள் அவங்களுக்கே இருக்க ரெண்டு பேருக்கும் ஓட்டு இல்லை ஆனா அந்த இடத்தை பயன்படுத்தி எண்பது ஓட்டுக்கு மேல பயன் ஒரு சின்ன பிளாட் இப்படி ஒவ்வொரு பகுதியிலும் பல இடங்களிலே திடீர்னு நாற்பதாயிரம் ஓட்டெல்லாம் காணா போயிருது புதுசா கொண்டு வந்து சேர்க்கிறாங்க இப்ப இப்படி ஒவ்வொரு பூத்துலயும் குழப்பங்களை உருவாக்கி நீக்கி தனக்கு பெயர்களை சேர்த்து தேர்தல் வெற்றிகளை கொண்டிருக்கக்கூடிய சூழல் நாடு முழுவதும் இருக்கிறது என்ற அச்சம் எல்லோருக்கும் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இந்த தேர்தல் பொறுப்பிலே மிக முக்கியமான பொறுப்பு பாக முகவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்குத்தான் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும் எல்லா தேர்தலையும் பி வாக்காளர்களை பட்டியலை சரிபார்க்க வேண்டும் சரிபார்க்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம் ஆனால் அந்த தேர்தல் வேற தேர்தல் யாரும் புதுசா கொண்டு வந்து திணிக்க மாட்டாங்க தேர்தல் வெற்றிக்கே இதுதான் அடிப்படை என்ற நிலை இருந்ததில்லை ஆனால் வரக்கூடிய தேர்தல் நம்முடைய பரம்பரை எதிரிகளும் பாரம்பரிய எதிரிகளும் இணைந்து நமக்கு எதிராக வரக்கூடிய தேர்தல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த தேர்தலிலே நமக்கு எதிரான அத்தனை சூழ்ச்சிகளையும் கையிலே எடுப்பார்கள் அதனால வாக்காளர் பட்டியலை நீங்கள் சரிபார்க்க வேண்டும் இத்தனை நாளா பார்த்த மாதிரி இல்லை நிச்சயமா இன்னும் அதிக கவனத்தோடு வயது முதிர்ந்தவர்கள் மாற்றுத்திறனாளிகள் சில நேரங்களில நம்ம தெருவில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் ஆகியிருக்கலாம் வேறு ஊர்ல வேலை கிடைச்சிருக்கலாம் இல்லைன்னா வேற காரணங்களுக்காக வெளியூரிலே சென்று அவர்கள் தன்னுடைய கொண்டிருக்கலாம் இதையெல்லாம் கவனமாக கணக்கிலே எடுக்க வேண்டும் புதிதாக வந்திருக்க கூடியவர்கள் புதுசா தன்னை இணைத்துக் கொண்டவர்கள் அது நீங்க நம்ம ஊர்காரங்க தானா இல்ல நம்ம ஊர்ல இல்லாதவங்க யாராவது அந்த பட்டியலிலே இணைக்கப்பட்டிருக்கிறார்களா அவங்க வேற எங்கேயாவது ஓட்டு ஐடி வச்சிருக்காங்களா இதையெல்லாம் நீங்கள் கவனத்தோடு பார்க்க வேண்டும் சென்ற பட்டியலிலே யார் யார் பேரெல்லாம் இருந்தது இந்த பட்டியல்ல அவங்க பேர் இருக்கா நீக்கப்பட்டிருக்கா நீக்கப்பட்டிருந்தால் அதற்கான காரணம் என்ன என்பதை நீங்கள் சரிபார்க்க வேண்டும் போன தேர்தலில் சில பேருக்கு வாக்குரிமை இருந்திருக்காது இந்த தேர்தலிலே அவர்களுக்கு அந்த பட்டியல்ல பேர் சேர்க்கப்பட்டிருக்கிறதா என்பதையும் நாம் அக்கறையோடு பார்க்க வேண்டும் முக்கியமா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சார்பாக இருக்கக்கூடிய இருக்கக்கூடியவர்கள் இன்னும் கவனமா பார்க்கணும் அங்கதான் அதிகமா பேரை விட்டுருவாங்க அதனால நீங்க கவனமாக பார்க்க வேண்டும் தேர்தல் கமிஷன் பூத்தையும் எண்ணிக்கையையும் இந்த தேர்தல்ல அதிகரிக்க இருக்கிறார்கள் இப்பொழுது சங்கரன் கோயில் தொகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ஏழு பூத்திற்கு இன்னும் இருபத்தி எட்டு சேர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அதே போல வாசுதேவ நல்லூர் இருநூத்தி எழுபத்தி ஐந்து பூத் இருக்கு இன்னும் முப்பத்தி ஐந்து சேர்க்கப்படும் என்று அதற்கான வாய்ப்பு இருக்கிறது அதனால அதுக்கும் நம்ம தயாராக இருக்க வேண்டும் இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலாளர்கள் அந்த அதிகமாக சேர்க்கப்பட இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு முப்பத்தஞ்சு பூத்துக்கும் ஆளே இப்பவே கடைசி நிமிஷத்தில் தேடாம இப்பவே நீங்க அந்த பாக முகவர்களை தேர்வு செய்து வைத்துக்கொள்ள வேண்டும் அதே போல முகவர்களும் தங்களுடைய கடமை என்ன என்பதை முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிறார் மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று உழைத்து கொண்டிருக்கிறார் அதே நேரத்தில் நமக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊர்லையும் இருக்கக்கூடிய அடிப்படை தேவைகள் அது நிறைவேற்றப்படாமல் விடுபட்டு விடக்கூடாது என்பதற்காக ஒவ்வொரு ஊர்லையும் முகாம்களை அமைத்து அந்த முகாம்களின் வழியாக மக்கள் இருக்கக்கூடிய கோரிக்கைகள் பிரச்சனைகளை நிறைவேற்ற வேண்டும் அதை தாண்டி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்காக மருத்துவ முகாம்கள் நடத்தப்படுகிறது இப்படி மக்களை தேடி தேடி வந்து மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய ஆட்சி நம்முடைய ஆட்சி என்ற பெருமை நமக்கு எல்லாம் உண்டு ஆனால் அதே நேரத்தில் இந்த பெருமைகளை எல்லாம் நிலைநிறுத்த வேண்டும் நம்முடைய ஆட்சி தொடர வேண்டும் இந்த திராவிட மாடல் ஆட்சி அடுத்த தலைமுறைக்கு பயனுள்ள ஒரு ஆட்சியாக இன்று நாம் தொடங்கி இருக்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் தொடரக்கூடிய ஆட்சியாக மறுமுறையும் நம்முடைய இந்த ஆட்சி பொறுப்பை நம் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் கைகளிலே ஒப்படைக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு நாம் அத்தனை பேரும் பாடுபட வேண்டும் உழைக்க வேண்டும் வரக்கூடிய பதினைந்தாம் தேதி நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாளை ஒட்டி முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஒரு உறுதிமொழியை ஒவ்வொரு பாகத்திலும் எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறார்கள் அதன்படி இங்கே அங்கே இருக்கக்கூடிய முகவர்கள் அங்கே இருக்கக்கூடிய கழகத்தின் செயல்வீரர்களோடு பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்களோடு இணைந்து அந்த பகுதியிலே நீங்கள் நம் கட்சியிலே தங்களை இணைத்து கொண்டிருக்கக்கூடிய ஓரணியில் தமிழ்நாடு என்ற அந்த முன்னெடுப்பின் வழியாக தன்னை இணைத்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்களோடு இணைந்து நீங்கள் அந்த உறுதிமொழியை எடுக்க வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் உங்களை எல்லாம் சந்தித்ததிலே மற்றற்ற மகிழ்ச்சி நன்றி